ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் இறுதி வேட்பாளர் பட்டியல் மற்றும் சின்னம் இன்று மாலை வெளியாகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பத்தாம் தேதி தொடங்கி பதினெட்டாம் தேதி வரை நடைபெற்றது. ஐம்பத்தி எட்டு வேட்பாளர்கள் மொத்தம் அறுபத்தி ஐந்து வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். இதில் திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் நான்கு மனுக்களும், NaamTamilarKatchi வேட்பாளர் சீதாலட்சுமி மூன்று மனுக்களும் தாக்கல் செய்திருந்தனர். வேட்பு மனுவில் திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமாரின் சொத்து மதிப்பு ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் என குறிப்பிட்டிருந்தது. நேற்று முன்தினம் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் நடந்தது. அதில் திமுக மற்றும் NaamTamilarKatchi வேட்பாளர்கள் உட்பட மொத்தம் ஐம்பத்தி ஐந்து பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்காததால் மூன்று வேட்பாளர்களின் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இந்நிலையில் வேட்புமனுக்கள் வாபஸ் பெற இன்று கடைசி நாள் என்பதால் இன்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் சின்னத்துடன் ஒதுக்கீடு செய்ய வெளியிடப்படுகிறது.